இன்றைக்கு நாம் தேசிய தடயவியல் சேர்க்கை அறிவியல் உயர்கல்விக்கு, அதாவது நேஷனல் ஃபாரன்சிக் அட்மிஷன் டெஸ்ட் சயின்ஸுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக NFSU என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு National Forensic Sciences University NFSU என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். பிறகு வலது பக்கத்தில் மேலே உள்ள அட்மிஷன் ஓபன் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு கீழே ஸ்க்ரோல் செய்து ஆன்லைன் அட்மிஷன் போர்ட்டல் லிங்கில் கீழே உள்ள அதிகாரப்பூர்வ இணையதளம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு step by step guide for admission application form என்ற பட்டனை கிளிக் செய்து முழு விவரங்களை தெரிந்து கொள்ளவும். நாம் விண்ணப்ப படிவ பக்கத்தை தொடர விரும்பினால் வலது பக்கத்தில் உள்ள ரெஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நேம் என்ற இடத்தில் மாணவரின் பெயரை சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியா என்று தேர்வு செய்யவும். இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை குறிப்பிட வேண்டும். பிறகு சென்ட் OTP to verify என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மாணவரின் மின்னஞ்சல் முகவரி உறுதிப்படுத்தப்பட்டதாக ஒரு மின்னஞ்சல் மாணவரின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும். பிறகு அனுப்பப்படும் மின்னஞ்சலில் உள்ள 4 இலக்க எண்களை இமெயில் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு வெரிஃபை இமெயில் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மொபைல் நம்பர் என்ற இடத்தில் தற்போது நமது பயன்பாட்டில் உள்ள தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். பிறகு சென்ட் OTP to verify என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு தொலைபேசிக்கு வந்துள்ள 4 இலக்க எண்களை மொபைல் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு வெரிஃபை மொபைல் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் நாம் ஒரு பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். அந்த பாஸ்வேர்ட் ஒரு நம்பர், ஒரு அப்பர் கேஸ், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு லோவர் கேஸ் லெட்டருடன் 8 முதல் 15 கேரக்டரில் இடம்பெற வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். I am not a robot என்ற செக்பாக்ஸில் டிக் செய்து ரிஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு லாகின் என்ற பக்கத்தில் மாணவர் பதிவு செய்த மின்னஞ்சல் முகவரி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு அப்படியே கீழே ஸ்க்ரோல் செய்து அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ் என்ற பக்கத்தில் பல்வேறு விதமான பாடத்துறைகள் BSc, MSc Forensic Science 5 year integrated, BSc LLB Hons 5 year integrated, BTech MTech Computer Science and Engineering Cyber Security 5 year integrated, BBA MBA 5 year integrated, BSc MSc Criminology and Forensic Science 5 year integrated இருக்கின்றன.
அதில் நமது விருப்பத்திற்கேற்ப ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு பாடத்துறையை தேர்வு செய்து விண்ணப்பிக்கலாம். அவ்வாறு இரண்டு பாடத்துறையை தேர்வு செய்யும் போது மாணவர்கள் ஒரு பாடத்துறையை அப்ளை செய்துவிட்டு அடுத்தபடியாக மற்றொரு பாடத்துறைக்கு அப்ளை செய்ய விரும்பினால் மற்றும் ஒரு முறை லாகின் செய்து விண்ணப்ப படிவத்தை தொடரலாம். மாணவர்கள் BTech, MTech Computer Science Engineering, Cyber Security பாடத்துறைக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் மாணவர் JEE advanced ட்ரைனிங்கிற்கு தகுதி உடையவரா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். தகுதி உடையவராக இருக்கும் பட்சத்தில் "If you have taken any competitive exam" என்ற கேள்விக்கு எஸ் என்று குறிப்பிட்டு விண்ணப்பத்தை தொடரலாம். மாணவர் எந்த நுழைவுத் தேர்வும் எழுதாத பட்சத்தில் "If you have taken any competitive exam" என்ற கேள்விக்கு நோ என்று குறிப்பிட்டு விண்ணப்பத்தை தொடரலாம். இப்பொழுது நாம் BSc MSc Forensic Science 5 year integrated என்ற பாடத்துறைக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். விண்ணப்ப படிவத்தை தொடர வலது பக்கத்தில் அப்ளை now என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அகடமிக் ரெகுலேஷன்ஸ் என்ற பக்கத்தில் நோட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனை முழுமையாக படித்துவிட்டு "I agree to the above terms and conditions" என்ற செக்பாக்ஸில் டிக் செய்து அக்ரி அண்ட் கண்டினியூ என்ற பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். எக்ஸாம் சென்டர் என்ற இடத்தில் நமக்கு அருகாமையில் உள்ள தேர்வு மையத்தை குறிப்பிட வேண்டும். முதலாவதாக பர்சனல் டீடைல்ஸ். ஃபர்ஸ்ட் நேம் என்ற இடத்தில் நம்முடைய பெயரை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியராக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். பிளட் குரூப் என்ற இடத்தில் நீங்கள் எந்த இரத்த வகை பிரிவை சார்ந்தவர் என்று குறிப்பிட வேண்டும். Are you a Jammu and Kashmiri migrant என்ற இடத்தில் நாம் காஷ்மீர் மாநிலத்தில் இருந்து புலம்பெயர்ந்தவர்களா என்பதை குறிப்பிட வேண்டும். பிறகு நேஷனாலிட்டி என்ற இடத்தில் இந்தியா என குறிப்பிட வேண்டும். ரிலிஜியன் என்ற இடத்தில் நாம் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் நாம் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் ஆகிய வகுப்பை சார்ந்த மாணவர்கள் அனைவரும் ஓபிசி என்று குறிப்பிட வேண்டும். மதர் டங் என்ற இடத்தில் நம்முடைய தாய்மொழியை குறிப்பிட வேண்டும். ஸ்டூடெண்ட் ஆதார் கார்டு நம்பர் என்ற இடத்தில் மாணவரின் ஆதார் கார்டு எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பிடபிள்யூடி என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியா இல்லையா என்பதை குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான சான்றிதழையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். டிஃபென்ஸ் கோட்டா என்ற இடத்தில் இராணுவத்தில் பாதுகாப்பு பிரிவில் ஒதுக்கீடு இருக்கிறதா என குறிப்பிட வேண்டும். Are you currently employed? Select yes if you want to apply under professional category என்ற இடத்தில் நீங்கள் தற்போது வேலையில் இருக்கிறீர்களா என்பதை குறிப்பிட வேண்டும்.
பிறகு guardian details, father or mother or guardian name என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலரின் பெயரை குறிப்பிட வேண்டும். Father or mother or guardian mobile number என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலரின் தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். Father or mother or guardian email ID என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலரின் இமெயில் ஐடியை குறிப்பிட வேண்டும். Father or mother or guardian occupation என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலர் என்ன பணி செய்கிறார் என்று குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அட்ரஸ் ஃபார் கரஸ்பாண்டன்ஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் வசிக்கும் மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். City or village or landmark என்ற இடத்தில் நாம் வசிக்கும் பகுதியை குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் லைன் 1 என்ற இடத்தில் நம் வீட்டின் கதவு எண் மற்றும் தெருவை குறிப்பிட வேண்டும். பின்கோட் ஆர் ஜிப்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். Is permanent address same as address for communication என்ற இடத்தில் பர்மனன்ட் அட்ரஸ் மற்றும் கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ் ஒரே முகவரியாக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸில் standard 10th mandatory open till 10/5/2024 என்ற பக்கத்தில் கோர்ஸ் ஆர் சப்ஜெக்ட் என்ற இடத்தில் ஸ்டேட் போர்டு என்று தேர்வு செய்ய வேண்டும். பிறகு யூனிவர்சிட்டி ஆர் போர்டு என்ற இடத்தில் Tamil Nadu State Board of School Examination என்று குறிப்பிட வேண்டும். பிறகு பர்சன்டேஜ் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பில் எடுக்கப்பட்ட சதவீதத்தை குறிப்பிட வேண்டும். பாசிங் இயர் என்ற இடத்தில் 2022 என்று குறிப்பிட வேண்டும். பிறகு standard 12th or 10+2 or diploma open till 10/5/2024 என்ற பக்கத்தில் எக்ஸாம் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் அப்பியரிங் என்று தேர்வு செய்ய வேண்டும். கோர்ஸ் ஆர் சப்ஜெக்ட் என்ற இடத்தில் ஸ்டேட் போர்டு என்று தேர்வு செய்ய வேண்டும். பிறகு யூனிவர்சிட்டி ஆர் போர்டு என்ற இடத்தில் Board of Higher Secondary Examination Tamil Nadu என்று குறிப்பிட வேண்டும். பாசிங் இயர் என்ற இடத்தில் 2024 என்று குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக அப்லோட் டாக்குமெண்ட்ஸ், அதில் அப்லோட் எஸ்எஸ்சி மார்க் ஷீட் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF file என்ற வடிவத்தில் அப்லோட் செய்ய வேண்டும். அப்லோட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்லோட் your signature என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்லோட் கேஸ்ட் சர்டிபிகேட் என்ற இடத்தில் நம்முடைய சாதி சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF files வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும்.
Upload identity proof, Aadhaar or PAN or driving licence or election card or passport என்ற இடத்தில் நம்முடைய ஆதார் கார்டை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF files வடிவில் அப்லோட் செய்ய வேண்டும். Upload birth date certificate or any other proof of birth date என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த சான்றிதழ் அல்லது ஆதார் கார்டு ஆகியவற்றை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF files வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்லோட் HSC mark sheet என்ற இடத்தில் நம்முடைய 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF files வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்லோட் நான் கிரீமி லேயர் என்ற இடத்தில் OBC சான்றிதழை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் only image and PDF files வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு டிக்ளரேஷன் என்ற பக்கத்தில் this is to declare தட்டில் கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்து செக்பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்க்க ப்ரிவியூ என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இறுதியாக நாம் வழங்கிய தகவல்கள், பதிவேற்றம் செய்த ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு பேமெண்ட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக பேமெண்ட் இன்ஃபர்மேஷன். விண்ணப்ப கட்டணத்தை கிரெடிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் அல்லது டெபிட் கார்டு அல்லது UPI ஆகிய முறைகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து பணத்தை செலுத்தவும். கார்டு மூலமாக கட்டணத்தை செலுத்த விரும்பினால் card number, name on card, expiry date, CVV உள்ளிட்டவைகளை குறிப்பிட்டு நாம் கட்டணத்தை செலுத்தலாம். நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.